Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல்.
குறள் எண் 1168. மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்து இரா என் அல்லது இல்லை துணை.
மண் உயிர் எல்லாம் துயிற்றி அளித்து இரா என் அல்லது இல்லை துணை. மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அளித்து இரா என் அல்லது இல்லை துணை. இரவு பொழுதிற்குத்தான் எத்தனை கருணை! இவ்வுலகின் உயிர்களையெல்லாம் அதனதன் துணையோடு தூங்கச் செய்து தான் மட்டும் தனிமையில் இருக்கிறது. அதனால் தான் என்னவோ தன்னைப் போலவே தனிமையில் வாடும் என்னை தனக்கு துணையாக கொண்டது. அதுவும் சரிதான். பாவம், அதற்கு என்னை விட்டால் வேறு யார் துணை இருக்கிறார்கள்?